துர்காதேவி. ஓம் துர்காயை நமஹ. ஓம் மகாகாள்யை நமஹ. ஓம் மங்களாயை நமஹ. ஓம் அம்பிகாயை நமஹ. ஓம் ஈஸ்வர்யை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் க்ஷமாயை நமஹ. ஓம் கௌமாரியை நமஹ. ஓம் உமாயை நமஹ. ஓம் மகா கௌரியை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. ஓம் தயாயை நமஹ. ஓம் ஸ்கந்தமாத்ரே நமஹ. ஓம் ஜெகன்மாத்ரே நமஹ. ஓம் மகிஷமர்தின்யே நமஹ. ஓம் சிம்ஹவாசின்யே நமஹ. ஓம் மாகேஸ்வர்யே நமஹ. ஓம் திரிபுவனேஸ்வர்யே நமஹ. லட்சுமி ஸ்ரீதேவி. ஓம் மகாலட்சுமியே நமஹ. ஓம் வரலட்சுமியே நமஹ. ஓம் இந்திராய நமஹ. ஓம் சந்திரவதனாய நமஹ. ஓம் சுந்தர்யை நமஹ. ஓம் சுபாயை நமஹ. ஓம் ரமாயை நமஹ. ஓம் பிரபாயை நமஹ. ஓம் பத்மாயை நமஹ. ஓம் பத்மபிரியாய நமஹ. ஓம் பத்மநாபப்பிரியாய நமஹ. ஓம் சர்வமங்களாய நமஹ. ஓம் பீதாம்பரதாரிண்யே நமஹ. ஓம் அமிர்தாய நமஹ. ஓம் ஹரிண்யை நமஹ. ஓம் ஹேமமாலின்யை நமஹ. ஓம் சுபப்பிரதாய நமஹ. ஓம் நாராயண பிரியாய நமஹ. சரஸ்வதி தேவி. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் சாவித்ரியே நமஹ. ஓம் சாஸ்திரரூபிண்யே நமஹ. ஓம் ஸ்வேதானநாயை நமஹ. ஓம் சூரவந்திதாய நமஹ. ஓம் வரப்பிரதாய நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் விமலாய நமஹ. ஓம் வித்யாய நமஹ. ஓம் ஹம்சவாகனாய நமஹ. ஓம் மகாபலாய நமஹ. ஓம் புஸ்தகபிருதே நமஹ. ஓம் பாஷாரூபிண்யே நமஹ. ஓம் அக்ஷரரூபிண்யே நமஹ. ஓம் கலாதராய நமஹ. ஓம் சித்திரகந்தாய நமஹ. ஓம் பாரத்யே நமஹ. ஓம் ஞானமுத்ராய நமஹ.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.